வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்வது சுமார் 5000 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்குத்தான் அமெரிக்காவிற்கு செல்வதாக செய்திகள் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம்தான் பிரான்ஸ் நாட்டிற்கு தமிழக முதலீடுகளை பெருக்குவதற்காக சென்றார். ஆனால் பிரான்ஸ் நாட்டில் சபரீசன் அவர்களுக்கு இரண்டு மிக முக்கியமான நிறுவனங்களை வாங்கி கொடுத்துள்ளார். ஆனால் அதை பற்றி தமிழக செய்தித்தாள்கள் இதுவரை வெளியிடவில்லை. மேலும் பிரான்ஸ் நாட்டில் மிக முக்கியமான தொழிலதிபராக சபரீசன் அவர்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதுமே கோபாலபுர குடும்பத்தை மட்டும்தான் வளர்ச்சி அடைய வைக்கும். அந்த வரிசையில் தற்பொழுது மீண்டும் அமெரிக்கா பயணம். 27ஆம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எத்தனை நாட்கள் அமெரிக்காவிற்கு செல்கிறார், அங்கு எத்தனை நாட்கள் இருப்பார், என்னென்ன முக்கிய நிறுவனங்களை சந்திப்பார் என்ற எந்த ஒரு தகவலும் அதிகாரப்பூர்வமாக இல்லை. கூகுள் சிஇஓ, மைக்ரோசாஃப்ட் இந்த இரண்டு நிறுவனங்களின் பெயரை மட்டும்தான் திமுக கூறுகிறதை தவிர மற்றபடி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இன்று வரை வெளியாகவில்லை. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவிற்கு 27ஆம் தேதி ஸ்டாலின் செல்கிறார் என்றால் 26ஆம் தேதியே ஏர்போர்ட்டில் சபரீசன் அவர்கள் முந்தா நாள் கிளம்பப் போகிறார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சபரீசன் அவர்கள் இல்லாமல் ஒரு காயும் ஸ்டாலினால் செய்ய முடியாது என்பது, கலைஞரால் முடியாதது ஸ்டாலினால் முடிந்தது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமே சபரீசன் அவர்கள்தான். நிழல் உலக முதல்வராகத்தான் தற்பொழுது வரை சபரீசன் அவர்களும் உதயநிதியும் இருக்கிறார்கள். அதில் ஒருவராக சபரீசன் அவர்கள் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்கிறார். பல கோடிகள் டிரான்சாக்சன் நடத்தப் போகிறது. ஜி ஸ்கொயர் நிறுவனம் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்வதால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசை பகைத்துவிடக்கூடாது, ஆட்சி இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் அதற்குள்ளாக கவிழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக மத்திய அரசுடன் இணக்கமாக இந்தியா கூட்டணியே எதிர்த்த போதிலும் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதற்கேற்ப தமிழக மக்களை மனம் மாற வைத்து மத்திய பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக ஆளுநர் தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளாத ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது கலந்து கொள்கிறார் என்றால் அது கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி அல்ல. அமெரிக்கா பயணம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடைபெற வேண்டும். அதில் பல கோடிகள் டிரான்சாக்சன் நடத்தப் போகிறது. மத்திய அமைச்சகத்தின் ஆதரவு வேண்டும் என்பதற்காக மட்டுமே என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.